பாகிஸ்தானிலிருந்து ஒரு புறா, அதுவும் ஒரு சீக்ரெட் மெசேஜுடன் பறந்து வந்திருக்குன்னா நம்புவீங்களா? நம்ப முடியல. ஆனா இதுதான் உண்மை. நம்ம ராணுவம் இந்த புறாவை பிடிச்சப்போ அதிலிருந்த மெசேஜ்ல என்ன இருந்துச்சு தெரியுமா? பாகிஸ்தான் எல்லையில ஜம்முதாவி ரயில் நிலையம் பக்கத்துல நம்ம ராணுவ வீரர்கள் கண்காணிப்புல இருந்தப்போ ஒரு புறா பறந்து வந்திருக்கு. அதோட கால்ல ஒரு துண்டுச்சீட்டு இருந்ததை பார்த்து அதை பிடிச்சிருக்காங்க. அந்த துண்டுச்சீட்டுல பார்த்தா நம்ம எல்லாருக்கும் ஷாக் கொடுக்கற மாதிரி ஒரு விஷயம் இருந்திருக்கு. அந்த மெசேஜ் உருது மற்றும் ஆங்கிலத்துல இருந்திருக்கு. அதுல என்ன எழுதியிருந்தாங்கன்னா, காஷ்மீர் எங்களுடையது, நேரம் வந்துவிட்டதுன்னு உருதுலையும், ஜம்மு ரயில் நிலையத்துல வெடிகுண்டு வெடிக்கும், இதுதான் முடிவுன்னு ஆங்கிலத்திலையும் எழுதியிருந்துச்சு. இத பார்த்ததும் ஜம்முல பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. சும்மா யாராவது மிரட்டுறதுக்காக செஞ்ச வேலையா, இல்ல உண்மையாவே இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்குமான்னு ராணுவம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மெசேஜ் பார்த்ததும் நமக்குள்ள ஒரு பயம் வருது. நம்ம நாட்டுக்காக ராணுவம் என்னெல்லாம் பண்றாங்கன்னு நினைச்சாலே பெருமையா இருக்கு. இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.